சங்கீதம் 127:1-2. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலர் விழித்திருக்கிறது விருதா. அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய அனுக்கிரகம் மாத்திரம்தான் எங்களுடைய பிரயாசங்களை ஆசீர்வாதமாக மாற்றுகிறது என்று பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒரு குடும்பத்தை, ஒரு வீட்டை, ஆண்டவரே ஒரு நாட்டை, ஆண்டவரே நாங்கள் காப்பது கட்டுவது எல்லாவற்றுக்கும் உம்முடைய கரம் கூட இருந்தால் மாத்திரம்தான் ஆண்டவரே அந்த காரியம் ஆண்டவரே விஜயம் பெறும் என்று பார்க்கிறோம் அப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே தங்களுடைய குடும்பத்தை ஆண்டவரே கட்ட முடியாமல் தவிக்கிற, பாதுகாக்க முடியாமல் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆதரவு உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.